Hi hello friends, welcome to JAJO-TTT SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பருத்திப்பால் ரெசிபி தான். இந்த பருத்திப்பாலை வீட்டிலேயே நல்லா டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பருத்திப்பால் செய்வதற்கு முந்நூறு கிராம் பருத்தி கொட்டைகளை நல்லா என்ன பண்ணலாம், ஊற வச்சுக்கலாங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. ஈவினிங் செய்கிறதா இருந்தால் காலையில் ஊற வச்சுருங்க. ஒரு எட்டு மணி நேரம் நல்லா என்ன பண்ணணும், ஊறணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அந்த பருத்தி கொட்டைகளுக்கு மேலே வர மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி ஊற வச்சுருங்க. இதுக்கு தேவையான பச்சரிசி நம்ம எடுத்துக்கலாம். பச்சரிசி முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி வேணும். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு என்ன பண்ணலாம், பச்சரிசியை ஊற வச்சிடலாம். பருத்தி கொட்டைகள் நல்லா ஊறிச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி மூணு கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம்.
ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நமக்கு தேவை. தேங்காய் துருவல் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதன் கூடயே ஏலக்காய், மிளகு, சுக்கு, கிஸ்மஸ் பழம்லாம் நமக்கு தேவை. இதன் கூட நீங்கள் ஒரு கிராம்பும் சேர்த்துக்கலாம். தேவையான ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச பருத்தி கொட்டைகளை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி என்ன பண்ணலாம், இதிலேருந்து பருத்தி பால் எடுக்கணுங்க. தேங்காவை நம்ம எப்படி ஆட் பண்ணி அரைச்சி தேங்காய் பால் எடுப்போமோ அதே போல் பருத்தி கொட்டைகளை அரைச்சி பருத்தி பால் எடுத்துக்கலாங்க. ஒன் டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா என்ன பண்ணலாம், ஃபில்ட்ரு பண்ணி பருத்தி பாலை எடுத்துக்கலாங்க. அதோட பால்லாம் நல்லா எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க இது. இதே மாதிரி ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பருத்தி கொட்டைகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பருத்தி பாலை எடுத்துக்கோங்க. நல்லா என்ன பண்ணுங்கள், அதை ஃபில்ட்ரு பண்ணி நல்லா புழிஞ்சு விடுங்க. எடுத்தாச்சு. இதை மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், இன்னொரு தடவை பருத்தி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
இந்த பருத்திப்பால் இதயத்துக்கும் அல்சருக்கும் ரொம்ப நல்லது. ரெண்டாவது தடவையாக பருத்திப்பால் எடுத்துக்கலாம்.
நல்லா கெட்டியான பாலாக இருக்குது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு செகண்டு நம்ம பருத்தி பால் எடுத்துட்டோம். இதை கூட இப்போ பச்சரிசியை நல்லா என்ன பண்ணலாம், நல்லா தின்னாக நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதன் கூடயே மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மிளகு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. சுக்கும் ஏலக்காவும் ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. நல்லா என்ன பண்ணலாம், பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இதை இந்த கிஸ்மஸ் பழத்தை பருத்தி பால் கொதிக்கிறப்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பச்சரிசி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தின்னாக நல்லா இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பவுட்ரும் நல்லா என்ன பண்ணிவிட்டேன், சுக்கு மிளகு எல்லாம் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். இப்போ கடாயில் நாட்டு சர்க்கரை கொட்டி தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா என்ன பண்ணலாம், கொதிக்க விடணும். நல்லா இந்த நாட்டு சர்க்கரையோ மண்டை வெல்லமோ எதுனாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கருப்பட்டி ஆட் பண்ணிக்கிட்டேன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா என்னட்டும் அந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரையட்டுங்க. நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த நாட்டு சக்கரை இந்த பாகை வந்து தனியாக நம்ம என்ன பண்ணலாம், ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதே கடாயில் நம்ம என்ன பண்ணலாம், பருத்தி பாலை ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த அந்த பருத்தி பாலை வந்து என்ன பண்ணுறோம், ஆட் பண்ணுறோம். பருத்தி பால் செய்யும்போது நம்ம என்ன பண்ணணும், கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா பருத்தி பால் வந்து கீழே வந்து அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கைவிடாமல் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த பருத்தி பால்லாம் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஃபைபர், ப்ரோட்டீன், கால்சியம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, முக்கியமாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹார்மோன் இன்பேலன்ஸை வந்து இது வந்து ஈக்குவல் பண்ணி கொடுக்கும். ப்ளட் ப்ரெஷரையும் இது என்ன பண்ணும், குறைக்குங்க. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க. இது வீட்லேயே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீக்லி ஒன்ஸ் ஆறு அல்லது ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒரு முறையாவது நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசி பச்சரிசி அரைச்சி வச்சோம்லங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா என்ன பண்ணணும், கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. எப்பவும் கடைகளில் தான், நம்ம வீட்டு ஓரங்களில் கடைகளில் தான் இது கிடைக்கும். இப்போது நாட்டு சக்கரை பாகை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை பாகை நம்ம ஆட் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறிக்கிட்டே இருக்கோங்க. இதில் முக்கியமாக என்ன பார்த்திங்கன்னா இந்த ஏலக்காய், சுக்கு, மிளகு, கிராம்பு ஒன்று, இதை நம்ம என்ன பண்ணலாம், பவுட்ரு பண்ணி போடுறதாங்க இதோட ஹைலைட்டு. இந்த கிராம்பு சேர்க்குறனால தலைவலி, தொண்டை எரிச்சல், தொண்டை வலி எல்லாம் நிற்குங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இதோட ராஸ்மல் வந்து போகணும். இந்த பருத்தி பாலில் அந்த ராஸ்மல் போகணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் துருவலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான பருத்தி பால் ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த பருத்தி பால் வந்து நம்ம எப்பவும் வெளியே போகிறப்போ வெளியே கடைகளில் சாப்பிட்ருப்போம். இது வீட்டிலையே செஞ்சு பார்த்தா என்ன நல்லாயிருக்குமே அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம எடுத்திருக்க இந்த பருத்தி பாலோட அளவு வந்து இருபது டம்ளர் வருங்க. இப்போ ஒரு டம்ளரில் மட்டும் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், டேஸ்ட்டு பார்க்கலாம். ம் நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த ட்ரிங்க்கை நீங்களும் என்ன பண்ணலாம், வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். எங்கள் பாப்பாவும் என்ன பண்ணுறா, குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்கங்க.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்காமா? ஓகே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருத்திப்பால் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு தானே? பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.